பரமனுக்கு மைந்தனாக பிறந்தவள், பரந்தாமனுக்கு மருகனாக வளர்ந்தவள். பழனிமலை மீதமர்ந்த வேலவள், பழனிமலை மீதமர்ந்த வேலவள், அந்த பாலமுருகம் என்று பயணி ஆண்டவள். அகிலம் போன்று மருமுகனை தேடிய நான் நின்ற புவியிடங்கோ மோடிய அனுதினமோ முனது புகைய பாடிய, அனுதினமோ முனது புகைய பாடிய நான் அன்புடனே பக்தருடன் கூடிய. மயில துணை உனக்கு அல்லவா, நான் வேண்டி நின்றேன் மெல்லவா. வெல்லவனே உனது புகையை சொல்லவா, வெல்லவனே உனது புகையை சொல்லவா, உன்னை வேண்டி நின்றேன் தரவே. விளக்கம் வேறீங்க
சந்திரபத்திர சைடு வாங்குது அந்த காலம் அப்பா அந்த காலம் நேருக்கு நேரா மோதிருப்பாரு இந்த காலம்.
சீரான வீடியோ சூப்பரா.
கட்டு வண்டியா மாட்டு வண்டியா அடி கட்டு வண்டியா மாட்டு வண்டியா அந்த காலம் பாப்பா அந்த காலம் மூன்று வண்டியா மோட்டர் வண்டியா இந்த காலம்.
கட்ட வண்டியோ? ஆஹா, ஆமா,
அந்த காலம் பாப்பா இந்த காலம்.
நீ எந்த காலம் இதுல?
அடி பட்டு பாவாடக்கார
ஐயோ பாக்குறியா பாக்குறியா பாக்குறியான்னு பட்டு பாவரை பாக்குறியான்னு கேட்டையா?
பாவாடிய சொன்ன தூக்கிட்டு பாக்குறியா பாக்குறியான்னா என்ன நினைக்குது?
வேற என்ன? என்ன தத்துவ?
அடி ஆடியாவா. ஏய் பாட்டு பாவாடக்கார பொம்பால
சொல்லியா மாமா?
உன்னை பார்த்து எங்குரே இந்த ஆம்பளை
என்னை பார்த்து எங்குராய் ஆம்பளை யானி.
ஆம்பளை இல்ல பஸ் ஸ்டாண்ட் உலகத்துக்கு 9
ஓ அதுவா நீ வாழ்ட்ட மரம் கட்டுக்கோ.
அடி போடி மாமா ஓல்ட்ட பச்ச ஆம்பளை கேட்குறேன். ஏய் துண்டுக்கிட்டு வேணுமுன்னா காலையில் வாத்தியார் கேட்டுக்க ஒன்றும் கிடையாது.
என்ன வேற என்ன? அப்ப உங்ககிட்ட ஐயோ வித்த ஊத்திடுது.
பொட்டிக்காரர் சாவி தர.
ஐயோ பொட்டுக்கார மாமா சாய் வேணையா?
ஆ
எங்க ஆறு மாமா சாய் முடியாது, அதான் நீட்டாகுது.
ஐயோ அடி பாய் மோசம் போயிடுவேன்.
ஆ
ஆ அது அங்கதான் கண்ணு உங்க வானம் அப்பா எப்படி காணோம் கண்ணு.
ஆ ஆஹா
ஐயோ அட பாய்
கட்டணும்னு வச்சுக்கோ, வெளில வந்து வந்துடுறது ஜாக்கிரதை.
பாவி யாரு டான்ஸ் மாதிரி பீஸ் போட்டுருவா.
அது இருந்து எதுக்கு பிரயோஜனம்?
டேய் டான்ஸ் மாதிரி இல்லப்பா, டான்ஸ் மாறா எங்க மாமியாருக்குன்னு வச்சுக்கிறேன் என்னடியா?
மாமியார் என்ன வச்சுக்கிற?
ஆ டேய் உங்க அப்பா எங்க போய்க்கிறான்?
அடப்பாவி. ஆ சந்தைக்கு ஏன் எதுக்கு?
ஏன் வியாபாரத்துக்கா?
ஆமா எதுக்கு?
சௌகரியமா போச்சு. உனக்கு எனக்கும் பொருத்தாந்தா அப்பா அம்மா தான் கருத்தாந்தா.
ஆஹா
அடி உனக்கு எனக்கும் நீ நானும் சக்கலக்கா சாலமுலக்கா இருட்டு வேலை.
ஆஹா நீ நானா அப்படின்னா தெரியாதே.
என்னடா பண்ண குழந்தைய? என்ன பண்ண குழந்தைய?
இன்னும் எதுவுமே பண்ணலையா?
குழந்தை அழுது என்ன?
இன்னும் எதுவுமே பண்ணலையா? நானா டேய் மெத்த நீ எதுனா பண்ணியா?
எதுவும் பண்ணல. அவன் தயாராகிறான் பண்றதுக்கு.
டேய் என்ன
எனக்கு இருட்டுனா பயமாமா.
உனக்கு
டேய் டேய், டார்ச் வாங்கிக்க.
வேற இருட்டுமா பயமா? மொகானுக்கார் மோசமான மச்சான். ஆ டேய்
என்ன பண்றது, ஆசை யாரதான் விட்டுக்குது.
ஆ டேய் இருட்டுன பயமா?
ஆமாயா
ஒண்ணு மாரி ஆளு எத்தனை பேர் பார்த்துக்கிறேன் நான்.
அப்படியா?
டேய் இருட்டு வேலை அம்மா இல்லா சமயம் நம்ம ரெண்டு பேரும் சொக்கலக்கா சால முலக்கா உம்மா உம்மா.
இருட்டு வேலை இல்ல சமயம் ரெண்டு பேரும் அப்படின்னா தெரியாது, புரியல.
ஐயோ ஒன்றும் தெரியல. நான் என்ன எப்படி தான் சொல்றது?
வயாலதான்.
நாயுடு விட்ட மணி எதுனா சொல்லி அறியாது தெரியலையா? சின்ன சரி அப்படிதான் இருக்குன்னு சொல்ல. ஆ
யாரு சொல்லணும்? நான் சொல்லணுமா அவங்க சொல்லணுமா?
எங்க பெரியம்மா வந்துக்குது ஆரம்பத்துலேருந்து என்ன?
அப்படியா?
ஏய் கண்ணு உங்க மாமா எங்க நீ காணோம் கண்ணு உங்க ஏய், நான் எத்தனையோ பெண்ணு பார்த்துக்கிறேன், ஆனா ஒண்ணு மெஸ்டி பார்க்கல.
ஓ ஆமா, நெருக்காத, தாண்டி போ.
ஐயோ, இல்ல ஒரு வாட்டாதாங்கிறனியா?
ஐயோ, யாரா உடம்பு பேசாத. இதுவே என்ன நாடு?
இது வசந்தி தாசம் சைது மகாராஜன் துர்ச்சாடியம்மா.
ஆண்டு வரக்கூடிய மன்னர், அவருடைய மனைவி, அந்த அம்மாவுக்கு தோய் பெண்.
அடே, இவன் மாறுப்புருவா.
யோ, மாவாட்டம் தப்பா சொல்லாத. நான் மாவு ருப்பி போட்டாதான்
சும்மா ஆட்டாத.
உனக்கு காலையில புண்டுதோ இல்ல பந்துதோ கிடைக்கும்.
பொண்டுது வரல போடு, பொந்தது போட்டுருப்பாரு.
என்னத்தை எங்க கை காட்டுற?
உன் பேர் என்ன?
என்னுடைய பேரு சித்தரா அப்படி என்று சொல்லாரு.
ஆடி சின்ன பொண்ணு சித்தாரா கண்ணனோடு சுத்த.
யோ, கண்டவனோடு இல்லையாது, தாலி கட்டி கணவனோடு.
கணவனோடா?
ஆமா, அக்கா அக்கா ஒருத்தி இருக்கிறா.
சரி, நீ மட்டும் தான். புறப்படு புறப்படு.
ஆகட்டும் அக்கா.